அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சகோதரர் கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறார், மறுபிறப்பு சம்பந்தமாக கேட்டிருக்கிறார். இந்த உலகத்திலே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஆண்களையும் பெண்களையும் படைத்திருக்கிறான், மிருகங்கள் பறவைகளை படைத்திருக்கிறான், உலகத்தில் உள்ள சகல உயிரினங்களையும் அவன்தான் படைத்திருக்கிறான். ஹுவல்லதி ஹலக்கக்கும் மாஃபில் அர்லி ஜமீஆ, அவன்தான் இந்த உலகத்துக்கு இருக்கக்கூடிய சகல விடயங்களையும் அவன் படைத்திருக்கிறான். அப்போ அதனால் வந்து அவன்தான் இந்த வாழ்க்கையையும் அவன்தான் உருவாக்கியிருக்கிறான். மனிதனுக்கு வாழ்க்கையை உருவாக்கி, மரணத்தை உருவாக்கி, அதற்கு பின்னால் சுவர்க்கத்தை நரகத்தை உருவாக்கி, இப்படி ஒரு அமைப்பை வந்து அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா உருவாக்கியிருப்பதை நாங்கள் பார்க்குறோம். அப்போ இந்த அடிப்படையில் ஒருவர் வந்து இந்த உலகத்தில் பிறந்து மரணித்து விட்டால் அவருக்கும் இந்த உலகத்துக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அவருக்கும் இந்த உலகத்துக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. ஆனால் இன்றைக்கு வீணான வாதங்கள், அவருடைய உயிர் உலாவுவதாக சொல்வார்கள், அவர் மறுபிறப்பிலே வந்திருப்பதாக சொல்வார்கள், அவர் அதையும் இதையும் உலட்டுவதாக சொல்வார். இதெல்லாம் வந்து ஒரு கேளிக்கையானதும் வேடிக்கையான விடயங்கள். ஒருவர் வந்து மரணித்து விட்டால் அவர் வந்து மீண்டும் வந்து இந்த உலகத்திலே பிறக்க முடியாது. அன்றைக்கு சொல்வார், அவர்கள் மறுபிறப்பாக பிறந்திருக்கிறார், மனிதனாக, சில நேரங்களில் மிருகங்களாக பிறந்திருக்கிறார் என்றெல்லாம். இது குறிப்பாக இந்து மதத்திலே இருக்கக்கூடிய ஒரு கொள்கை தான் இந்த மறுபிறப்பு என்று சொல்லக்கூடிய ஒரு கொள்கை, இஸ்லாத்தில் கிடையாது. எனவே இது பற்றி நிறைய ஏராளமான கட்டுரைகள், அதே போன்று புத்தகங்கள் எல்லாம் எழுதப்பட்டிருக்கின்றது. நீங்கள் அதை வாசிக்கலாம், இணையதளங்களில் இருக்கிறது. எனவே சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் இஸ்லாத்தில் இப்படி ஒரு கொள்கை கிடையாது. ஒரு மனிதன் மரணித்து விட்டால் மீண்டும் அவன் உயிர் பெறுவதாக இருந்தால் அதற்கான முறைமைகளை இஸ்லாம் எங்களுக்கு நிறையவே சொல்லி தந்திருக்கு. எப்படி ஒருவர் மரணித்தால் அதற்கு பின்னால் மஹ்ஷரில் எப்படி எழுப்பப்படுவார், அதற்கு பின்னால் கேள்வி கணக்கு கேட்கப்படும், அதற்கு பின்னால் சொர்க்கம் தீர்மானிக்கப்படும், நரகம் தீர்மானிக்கப்படும். இப்படி அந்த ஒரு செட்டப், அதாவது அமைப்பு வந்து இஸ்லாத்தில் இருக்கின்ற விடயம் மாத்திரம்தான் உண்மையானது. இப்படி மறுபிறப்பு என்பதற்கு எந்த ஒரு சான்றும் கிடையாது, நம்பக்கூடாது. இப்படி சொல்கிறார்கள், அவர் வந்து உண்மையாகவே நடந்ததாக சொல்கிறார்கள் என்ற விஷயங்கள் எல்லாம் நாங்கள் ஒருபோதும் அதை நம்பக்கூடாது. ஒரு முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் அந்த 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 அப்படியான வார்த்தை பிரயோகங்களின் பால் செல்லவே கூடாது, நம்பவும் கூடாது என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.